பாலா பாலா எக்ஸ்போஸ்ட் பாலா வந்து ஒரு சர்வதேச கை கூலி இவன் ஒரு ஸ்கேம் இவன் மாட்டோன்னு நினைச்சான் வாங்கிட அடிக்கலாம் இந்த வண்டி தான் அண்ணன் கேபி பாலவன் எனக்கு வாங்கி கொடுத்தது இது வந்து நிறைய பேர் என்ன சொல்றீங்க வண்டி வந்து வாங்கி கொடுக்கல பொய்யான இது நம்பர் பேர்லாம் மறைச்சிருக்காங்க சொல்றீங்க இது வண்டி நான் ஜெப்ட் நான் தான் ஓட்டுறேன் அண்ணன் எனக்கு வாங்கி கொடுத்த வண்டி தான் சின்ன கான்ட்ரவர்சி ஒன்று போயிட்டு இருக்கு இந்த ஆம்புலன்ஸ் ரிலேட்டடா ஆம்புலன்ஸ் பார்த்தீங்கன்னா கொடுக்குறப்ப இல்லை டிடி அப்படின்னு சொல்லி மென்ஷன் ஆயிருக்கும் அது வந்து நாங்கள் கொடுத்த அடுத்த நாளே எங்களுக்கு தெரிய வந்துருச்சு அது வந்து டி மட்டும் தான் அன்னைக்கு பண்ண பெயிண்டிங் ரீ வந்து டிடி நெக்ஸ்ட் எக்ஸஸ் ஒன் ஆட் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு எஃப்சி முடிஞ்சதுனால இது நம்ம கேரேஜில் போட்டோம் அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஆம்புலன்ஸ் நம்ம கொடுத்து அது பயன்பாட்டில் இருந்துட்டு தான் இருக்கு மக்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் எதுவுமே போறதில்லை ஏதோ ஒரு சின்ன டி ஸ்டிக்கர் அதை வச்சுக்க நீ எக்ஸ்போஸ்ட் முகத்திர கிழிஞ்சது அதுலயும் ஒருத்தர் போட்டிருக்காரு சர்வதேச கை கூலியா ஐயா நான் தினக்கூலி அது கூட பரவாயில்ல இந்த ஹாஸ்பிட்டல் வந்து கட்டுறான் எப்படி காசு எங்க நான் ஈவன் போறேன் நான் வந்து ஆங்கரிங் பண்றேன் நான் படம் அடிக்கிறேன் ஆட் ஷூட் பண்றேன் அதை தாண்டி நான் ஃபாரின் இவெண்ட்ஸ் போறேன் இதுலயே வந்து ஃபாரின்ல இருந்து யாரோ காசு தராங்க யாருங்க காசு தருவாங்க அந்த காலத்துல என்கிட்ட ட்ரெஸ்ட் கிடையாது என்கிட்ட எந்த விதமான கிரவுண்ட் பண்ணி ஆக்டிவிட்டீஸ் பண்றது கிடையாது நான் சொந்தமா சம்பாதிக்கிறது மட்டும்தான் நான் டே நைட்டா ஓடி சம்பாதிக்கிறதா பண்றேன் எப்படி ஹாஸ்பிட்டல் கட்டினா அவ்வளவு காசு வேணுமே இவ்வளவு காசு வேறு ஏங்க நான் வீடு கட்ட வேண்டிய அந்த கால் கிரவுண்ட் இடத்துல பின்னாடி அமுதவான ஒரு கால் கிரவுண்ட் வாங்கி அரை கிரவுண்ட்ல வீடு கட்ட இடத்துல நான் வந்து ஒரு சின்னதா ஒரு கிளினிக் கட்டுறேன் அதுக்கு வந்து சொல்றாங்க எப்படி வந்து இவருக்கு காசு கிடைக்குது ஏங்க இதே நான் வந்து ஒரு ஒன்றரை கோடி ரூபாய்க்கு லக்ஸரி காரும் ஒரு அடுக்குமாடி வீடும் கட்டின் தான் உனக்கு எந்த பிரச்சனையும் நிறைய பேர் சொன்னாங்க பட் அந்த அடுக்குமாடி வீடுக்கு பதிலாக அந்த ஹாஸ்பிட்டலும் இந்த லக்ஸரி காருக்கு பதிலா ஆம்புலன்ஸ் வாங்கணும்னு நினைச்ச ஒரு விஷயத்தினால இவ்வளவு பிரச்சனை வருது இப்ப கூட நான் வந்து எதுக்கு இந்த வீடியோ போறேன்னா சரி ஓகே நேத்தி இது இது முடிஞ்சிரும் முடிஞ்சிடும் முடிஞ்சிடும் நினைச்சேன் பட் இல்ல இது வந்து முடின மாதிரியே இல்ல சோ தான் வந்து ஏன்னா நம்மளுடைய பேரை வந்து மக்கள் கிட்ட கலங்கடிக்கணுங்கிற ஒரு விஷயத்துக்காக இவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு பரவாயில்ல இப்ப நான் ஏன் வீடியோ போட்டேன்னா இதை பார்த்து நிறைய மக்கள் வந்து நிறைய பசங்க வந்து ஐயோ பிள்ளாம் பண்ண இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு பின்வாங்கிடக்கூடாது கடைசி வரைக்கும் அவங்களால முடிஞ்சது ஏன்னா நம்மள பார்த்து நிறைய பேர் பண்ணிருக்காங்க உண்மையா வண்டி ரெஜிஸ்டர் பண்ண புக்கு எல்லாமே இதெல்லாம் இருக்கு அதுலயே வந்து வீடியோ எடுத்து யூடியூப்ல போட்டு சம்பாதிக்கிறான் நான் வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராம்ல தான் போறேன் இன்ஸ்டாகிராம்ல போட்ட காசு கிடையாது யூடியூப் சேனல் சின்ன தான் காசு என்ன யூடியூப் சேனல் கிடையாது ஆனா என்னை பத்தி தப்பா பேசி யூடியூப்ல போட்டுதான் ஒரு சில காசு சம்பாரிச்சுட்டு இருக்காங்க சமீபமா சோ நான் என்ன சொல்றதுன்னு தெரியல பாத்துக்கலாம் எவ்வளவு வன்மத்தை தாண்டி வாழ வேண்டியதா இருக்குன்னு தெரியுது பிரச்சனை இருக்குதுன்னு தான் நல்லது பண்ணுறோம் ஆனால் நல்லது பண்ணுறதுலேயே ஒரு பிரச்சனை இருக்கான்னு கேட்டால் என்ன சொல்கிறதுன்னு தெரியல நன்றி இந்த ரெண்டு நாளாக நான் படுற கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் நன்றி ஆனால் நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்து நான் ஓட மாட்டேன் எனக்குன்னு மக்கள் இருக்காங்க அவங்களுக்காக நான் கடைசி வரை ஓடுவேன் தேங்க்யூ